மனிதனுடைய உடலுக்குள் உயிர்கள் இருக்கு. உயிர், இந்த உயிர் அது எப்படி சுற்றி சுற்றி வருகிறது என்றால் 5 நிலைகளாக வரும். ஒன்று, அவனுடைய நெற்றியில் இருக்கிற நனவு நிலையில் இருக்கும். அடுத்தது அவன் தொண்டையில் இருக்கிற கனவு நிலையில் இருக்கும். அதன் பின்பு நெஞ்சிக்குள் வந்தால் அது உறக்க நிலையில் இருக்கும். ஒரு மனிதனை மயக்கும் போது ஏற்படும் போது அது நாபியில், இது உறக்க நிலை, அது மயக்க நிலையில் இருக்கும். இதை தாண்டி போகும்போது அது மரண நிலைக்கு போய்விடும். ஆனால் அது மையம் கொள்ளுகிறது, இதயத்தில் மையம் கொண்டு உறங்கும் போது இதயத்தில் மையம் கொண்டு விழிக்கும் போது அது மேலெழும்பும், உடம்பு முழுசும் பரவும். ஆனால் தலையை தாண்டி இந்த உயிரால் நனவு நிலைக்கு செல்ல முடியாது. சிந்தனை வழி வரைக்கும் அது செல்லும், அதை தாண்டி செல்ல முடியாது. அதை தாண்டி சென்று விட்டால் அவர்கள் விழிப்பு ஞானம் என்று சொல்வார்கள். விழிப்பு ஞானம் அடைந்தவர்கள் நெற்றிக்கண். ஒரு மனிதனுக்கு நெற்றிக்கண் திறக்காவிட்டால், உயிர் நெற்றிக்கு ஏறாவிட்டால் அவனுக்கு மோட்ச கதி வர முடியாது. மோட்சத்தை தேடும் கண் அவனுக்கு நெற்றிக்கண்ணாகவே இருக்கிறது.